ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Zeal Girls. நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you, thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கார்டன் டூர். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்டனில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னே நார்த்தங்காய் மரம் இருக்குது. இதில் வந்து நிறைய முள் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய முள் இருக்குது. நல்லா காயெலாம் நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு இங்கிலீஷில் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த நார்த்தங்காய் செடி பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கும். குண்டு குண்டு இருக்கிறதுனால இதில் பார்த்திங்கன்னா ஊறுகாய் போடுவாங்க. எங்கள் காய் இதை விட நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்திங்கன்னா ஆவி பிடிப்பாங்க. இந்த இலையில ஆவி பிடிக்க பயன்படுத்துவாங்க. நமக்கு வாமிட் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த இலையோ இல்லை நார்த்தங்காவையோ பயன்படுத்துவாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம தோட்டத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மருதாணி. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இது எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா இனிஷியல் ஸ்டேஜ் ஆஃப் லெப்ரஸிக்கு வந்து இதை பயன்படுத்துவாங்க. மருதாணி வைக்கிறது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அதை மாதிரி மருதாணி வச்சாலும் கை பார்த்திங்கன்னா சும்மா ரெட் கலரில் செம்மையாக செவக்கும். ஸோ வந்து எனக்கு வந்து மருதாணி ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் நம்ம தோட்டத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை இருக்குது. கருவேப்பிலை வந்து ஹீட்டுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதை தான் நாங்கள் தினமும் சமைக்கிறதுக்கு இங்கேருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம். அது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலை சாப்பிட்டா நிறைய முடி வளரும். அதனால் தினமும் நீங்கள் ஒரு 2 கப்பு பறித்து கருவேப்பிலையை சாப்பிடுங்க கண்டிப்பாக. நெக்ஸ்ட்டு நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா கஸ்டர்ட் ஆப்பிள் இருக்குது. எனக்கு எட்ட மாட்டேங்குது, ஸோ நான் இப்படியே சொல்கிறேன். கஸ்டர்ட் ஆப்பிளில் என்னென்ன குட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா custard apple, vitamin C, vitamin B6 இதெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம டேஸ்ட்டாகவும் யம்மியாகவும் இருக்கும் கஸ்டர்ட் ஆப்பிள். இதோட கலர் பார்த்தீங்கன்னா க்ரீன். அங்கே தெரியுதா கஸ்டர்ட் ஆப்பிள்? ஓகே, வாங்க வாங்க நம்ம நெக்ஸ்ட் செடிக்கு போயிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொம்மிகிரானேட் இருக்குது. பொம்மிகிரானேட் பார்த்தீங்கன்னா ஸ்டொமக் பெயினுக்கும் அல்சருக்கும் சாப்பிடுவாங்க. பொம்மிகிரானேட் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இதோட கலர் பார்த்தீங்கன்னா ரெட்டாகவும் இருக்கும், க்ரீனாகவும் இருக்கும். காயாக இருக்கும் போதில் க்ரீன் கலரில் இருக்கும், பழமாக இருக்கும் போதில் ரெட் கலரில் இருக்கும். இங்கே பொம்மிகிரானேட் இருக்கா? இங்கே ஒரு பொம்மிகிரானேட் இருக்குது. ஓகே, வாங்க நம்ம நெக்ஸ்ட் செடிக்கு போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா துளசி. இது வந்து மெடிசினல் பிளான்ட்னு எல்லாருக்கும் தெரியும்.
வாங்க நம்ம அடுத்த செடிக்கு போகலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கிட்ட சப்போட்டா இருக்குது. சப்போட்டா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இதோட கலர் ப்ரௌன். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான இம்யூனிட்டியும் இருக்குது. எங்கேயா சப்போட்டா இருக்கா? இங்கே ஒரு குட்டி சப்போட்டா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஊசி இருக்கும். சப்போட்டா பார்த்தீங்கன்னா என்கிட்ட ரெண்டு சப்போட்டா இருக்குது. ரெண்டுன்னு நிறையா சப்போட்டாவே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து போன வருஷம் என் பர்த்டேக்கு வச்ச செடி. இதுக்கு வந்து இப்போ வந்து ஒரு வருஷம் ஆயிருக்கும், ஒரு வயசாயிருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த செடி ரொம்ப ஃபேவரட். ஏன்னா இது என் பர்த்டேக்கு வச்சது. எங்கள் வீட்டில் ஒரு பழக்கம் இருக்குது, எல்லார் பர்த்டேக்கும் ஒவ்வொரு செடி வைப்போம். நாம் வளர வளர அந்த செடி வளர்ந்து கடைசியாக நம்ம பெரியாள் ஆகும் போதுல இந்த செடி நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் கார்டனில் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய செடிகள் இருக்குது. இதெல்லாமே நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே இந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye, take care, thanks for வாட்சிங். ஒரு நிமிஷம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.